வணக்கம். இந்த போட்டிருக்க ஆல்டோ பாருங்கள், 2007, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் லைவ் இருக்குது. வண்டி ஏசி பக்கா கூலிங்னு. வண்டி மிக குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின்லாம் ரீகமிஷன் ஆகாது. லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். பார்ட்டி ஒரு 1.25 சொல்கிறாங்க. வாங்க, ஒரு 1.20 பண்ணலாம். வண்டி குவாலிட்டியான வண்டி. பார்ட்டி அவங்க 1.40 எடுத்திருக்காங்க. சரிங்களா? அது டெலிவரி கூட காட்டிடும் பாருங்கள். லொக்கேஷன் கரூர். வண்டி நல்லாயிருக்கும். ஐடியாவிலும் கூப்பிடுங்க. வணக்கம். இந்த போட்டிருக்க ஆல்டோ பாருங்கள், 2007, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் லைவ் இருக்குது. வண்டி ஏசி பக்கா கூலிங்னு. வண்டி மிக குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின்லாம் ரீகமிஷன் ஆகாது. லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். பார்ட்டி ஒரு 1.25 சொல்கிறாங்க. வாங்க, ஒரு 1.20 பண்ணலாம். வண்டி குவாலிட்டியான வண்டி. பார்ட்டி அவங்க 1.40 எடுத்திருக்காங்க. சரிங்களா? அது டெலிவரி கூட காட்டிடும் பாருங்கள். லொக்கேஷன் கரூர். வண்டி நல்லாயிருக்கும். ஐடியாவிலும் கூப்பிடுங்க.